எங்கம்மா போகிறோம்?
பாலைக்கு போலும்.
இன்னைக்கு அழாம இருப்பியா நீ? ஆ, நிஜமா?
கொஞ்சமா.
உண்மையா?
அம்மையா.
அழக்கூடாது சரியா? கண்டிப்பாக அழாமல் வரணும்.
கண்டிப்பா.
அம்மா உன்னை விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவேன், அப்புறமா வந்து கூப்பிட்டு வருவேன் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம், சரியா? அழாமல் வரணும் சரியா? சரி போகலாமா?
சிம்.
ஆ, ஐஸ்கிரீம் வேணுமா?
ஐ சிம்.
ஆ, அழாமல் இருந்தால் வாங்கி தரேன், வரும்போது வாங்கிட்டு வரேன் சரியா?
மான ஜெயிக்கும்.
சளி பிடிச்சிக்க மாட்டி. சரி அப்பாவுக்கு பாய் சொல்லிட்டு வந்துரு.
கல்வித்தாயும்.
கடலை மிட்டாய் வேணுமா? சரி வாங்கி தரேன். அப்பாவுக்கு பாய் சொல்லிட்டு வா.
பாய்.
ஓ ம், உள்ளே போ. செப்பல் கழட்டி விட்டு போ. அங்கேருந்து இருக்குந்தாடி சொன்னேன், இங்கே இல்லைன்னா அம்மா கடலை மிட்டாய் வாங்கி தரேன்னு தான் சொன்னேன்.
மான வீட்டு போறோம்.
சரி போ, உள்ளே போ, போகலாம் போ, அப்புறம் போகலாம் போ. போங்க, வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
பொங்கலா? மத்தியானமா சாப்பிடலாம் பொங்கல்.
டாய்லெட் வருதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
அழாத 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 அழாத. ஆண்டி போட்டு அழுதியா ரொம்ப நேரம்? சரி அழாத அழாத, அழக்கூடாது அழக்கூடாது. சல்லக்குட்டி இல்லை அழாதடி. பேக் எடுத்து வந்து விடு. சரி வாங்கிட்டு வா, பேக் வாங்கிட்டு வா. கேளு பேக் கேளு, எங்கன்னு கேளு.
தேடு தேடு, எங்க தேடு? கண்டுபிடி கண்டுபிடி கண்டுபிடி, எங்க கண்டுபிடி?
எங்க பேக்?
இதோ இங்கே வச்சிருக்காங்க, மடியில வச்சிருக்காங்க, ஒரு கேளு. சரி வாங்கிட்டு வா போ. தாங்க வீட்டுக்கு போறேன்னு சொல்லு.
நல்லா தொடச்சிக்கோ. அவன் சிரி பார்க்கலாம். ஹி சிரி.
சிரிச்சுக்கிட்டே கேளு, சிரிச்சுக்கிட்டே கேளு.
சிரி சிரி சிரி.
சிரி பார்க்கலாம்.
இங்க வேற அம்மாட்ட சிரிச்சு காமிங்க, சிரிங்க. ஆ பேக் தாங்கன்னு கேளு, சிரிச்சுட்டே கேளு அத்தைக்கிட்ட. ஆ
வா வா வா. நீ சிரிச்சனால பேக் வந்துருச்சு பாத்தியா? சரி.
அம்மா உன்னை அழாம தானே இருக்க சொன்னேன். ஆ ஏன் அழுத? எப்படி அழுத? அப்படி அழுதியா? அழாம இருக்க சொன்னா நீ அழுதுட்டே இருக்க. சரிப்பா வீட்டுக்கு போலாமா? ஏறு வண்டியில ஏறு.
மான
சுடுமா? எடுத்து வச்சுட்டு வா. அதோ இருக்கு பாரு.
அம்மா பிபி, அம்மா பிபி, அம்மா பிபி.